மதுரையில் 1957 ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்கு வந்து ஏற்பாடு பண்றாங்க. அந்த கூட்டத்தில் யாரை பேச கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் வருது. அந்த விவாதத்தோட முடிவில் வந்து Anna வை சிறப்பு விருந்தினராக நம்ம பேச கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. அன்னைக்கு Anna வை ஒரு கூட்டத்துக்கு பேச கூப்பிட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு தலைப்பு கொடுக்கறது வந்து வழக்கமா இருந்துச்சு. அந்த தலைப்புங்கிறது ரொம்ப சிம்பிளான தலைப்பா இருக்கும். ஆனா அதன் வழியா அவர் பேசக்கூடிய விஷயம் வந்து ஃபயராகவே இருந்துட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அப்படி 1957 மதுரை பொதுக்கூட்டத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அப்படின்றது 1967. 1967 அப்படின்றது 1967 நடைபெற போகக்கூடிய தேர்தலை குறிக்கக்கூடிய ஒரு தலைப்பா வந்து இருந்துச்சு. அந்த தேர்தல் வந்து இன்னொரு சாதாரண தேர்தல் தானே அப்படின்னு கடந்து போகக்கூடிய ஒரு தேர்தலா இல்லை. திமுக வந்து முதல் முறையா ஆட்சி கட்டில வந்து அமர வச்ச ஒரு தேர்தல், தமிழக தேர்தல் வரலாற்றிலேயே புரட்டி போட்ட ஒரு தேர்தல், தேசிய கட்சிகள்ல இருந்து திராவிட கட்சிகளுக்கு வந்து அதிகாரத்தை வந்து வாங்கி கொடுத்த ஒரு தேர்தல். மத்தியில பாஜக ஆட்சியில இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாலும் சரி, அவங்க அமர்ந்திருக்கக்கூடிய நாற்காலியில் உள்ள கால்களை வந்து வலுவிழக்க செய்யறதுக்கும் கிடுகிடுன்னு நடுங்க செய்யறதுக்குமான முன்னுரை எழுதப்பட்ட தேர்தல் வந்து 1967 தான்.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.